என்ன பண்ணுவோம், நம்ம இப்படி போலாம் அப்படின்னு யோசிப்போம். அந்த ரோடே குழியா இருந்துச்சு என்ன பண்ணுவோம், வண்டிக்குள்ள உட்காந்து டான்ஸ் ஆடிட்டே போவோம். கரெக்டா இல்லையா? நம்ம மண்டை எல்லாம் உடம்பு எல்லாம் என்ன ஆகும், நல்லா டான்ஸ் ஆடிட்டு போய் ஆடும். இப்ப இந்த வழியை ஆயத்த பண்றதுக்கு ஒரு தூதன் அனுப்புறாராம். இந்த தேவையில்லாததெல்லாம் இருக்குல்ல, குழி கல்லு, தேவையில்லாத என்ன சொல்ல, தேவையில்லாதெல்லாம் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே அதை சீர்படுத்திட்டு உங்களை நடத்த போறாரு. ஆமேன்னு சொல்லுங்களேன், ஆமேன்னு சொல்லுங்களேன். நீங்க நடக்கும் போது ஒருத்தர் முன்னாடி போறோம், எக்ஸாம்பிள் சொல்றேன், உங்களுக்கு முன்னாடி போறவர் ஃபோன் பண்ணி சொல்லுவாரு, இந்த ரோட்ல நீங்க வராதீங்க, இந்த ரோடு நல்லா இல்லைன்னு சொல்லுவாரு. ஆனா ஏன் ஆனா என்ன பண்ணுவாருன்னா, உங்களை அந்த சேதப்படாம அந்த டயருக்கும் பிரச்சனை இல்லாம வண்டியை ஸ்மூத்தா கொண்டு போய் உங்களை நிறுத்துவார். ஆமேன்னு சொல்லுங்களேன். அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் நம்ம ஆராதிக்கிறோம். ஆமேன்னு சொல்லுங்க பாப்போம், ஆமேன்னு சொல்லுங்களேன். முன்னாடி போனவன் சொல்லுவான், என் மண்டை வலிச்சிச்சுன்னு சொல்லுவான். ஆனா நீங்க சொல்லுவீங்க, எனக்கு மண்டையும் வலிக்கல, எதுவுமே எனக்கு வலிக்கல, ஏன்னா என்னை நடத்தி வந்த ஆண்டவர் என் வழியை சீர்படுத்திட்டாருன்னு சொல்லுவீங்க. ஆமேன்னு சொல்லுங்களேன், ஆமேன்னு சொல்லுவோமா, ஆமேன்னு சொல்லுவோமா. வழியை ஆயத்த பண்ணின தூதன் உங்களுக்கு வழியை அவர் ஆயத்த பண்ண போறாராம். வழி சாதாரண வழி இல்ல, குறுகின வழி இல்ல, விசாலமான வழி இல்ல, அவருடைய சித்தத்தின்படி உங்களை நடத்த போறார். ஆமேன்னு சொல்லுங்களேன், ஆமேன்னு சொல்லுங்களேன். நீங்க சொல்லலாம், ஏசப்பா எனக்கு விசாலமான வழி தாங்க நீங்க சொல்லலாம். ஆனா ஆண்டு எதிர்பார்க்கிற வழி என்னது? குறுகின வழிதான். ஆனா நம்ம அதை எதிர்பார்க்க மாட்டோம். நம்ம எதை எதிர்பார்ப்போம்? விசாலமான வழி எதிர்பார்ப்போம். அதான் நான் சொல்றேன், ரெண்டு வழி நான் எதிர்பார்க்கல, உங்க சித்தத்தின்படி என்ன பண்ணுங்க, நீங்க நீங்க நடத்துங்கன்னு சொல்லி கேட்க போறோம். ஆமேன்னு சொல்லுவோமா, ஆமேன்னு சொல்லுவோமா. இன்னைக்கு ஏன் ஆண்டவர் உங்களுக்கு முன்னாடி போய் வழியை அவர் ஆயத்த பண்ண போறார். ஆமேன்னு சொல்லுங்களேன். இன்னைக்கு சொல்லுவாங்க, இன்னைக்கு வியாபாரமே கடை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு கர்த்தர் வியாபாரங்கள் உண்டு பண்ணி கொடுப்பார். ஆமேன்னு சொல்லுங்களேன். உங்க நீங்க சொல்லுவீங்க, ஓ ஆடு மேய்க்கிறதுக்கு மாடு மேய்க்கிறதுக்கு இலையே இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா கர்த்தர் உங்க கண்களுக்கு முன்னாடி ஆடுகள் மேய்ப்பதற்கும் ஆடுகள் குடிப்பதற்கும் ஆடுகள் சாப்பிடுவதற்கும் செழிப்பான செடிகளை கர்த்தர் கொடுப்பார். ஆமென் சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன். நீங்க சொல்லலாம், என் வாழ்க்கையில எல்லாம் கரடு முரடா இருக்குப்பா, இந்த மேனேஜர் என்னை சும்மா சும்மா திட்டிட்டே இருக்கா நீங்க சொல்லலாம். ஆனா உங்களை பார்க்கும் போது அவர் சிரித்த முகத்தோட சொல்லுவாரு, உன் கூட ஆண்டவர் இருக்கிறாருன்னு சொல்லுவார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க, நல்லா அல்லேலூயா சொல்லுங்க. வழியை ஆயத்த பண்ணுவா, உங்களுக்கு வழி ஆயத்த பண்ணுவா. ஆமென் சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன். என் கல்யாணத்துல ஏன் ஆண்டு எனக்கு வழி ஆயத்த பண்ணி கொடுத்தார். ஆமென் சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன். அதே ஆவியான உங்களுக்கு நடத்துவார். எனக்கு தம்பி பிறப்பா.